ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்த்து உணர்ந்து சரிப்படுத்திக் கொள்கிற நாட்களாய் மாறட்டும். ஆமென். ஹல்லேலூயா. அதான் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். தாவீது அப்படித்தான் சொல்லுகிறார், வேதனை உண்டாக்கும் வழியினிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்கிறார். நம்ம பார்க்கணும், சரி பண்ணணும். பண்ணும்போது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒரு தொட்டி ஓட்டையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை சரி பண்ணால் தான் தண்ணீர் நிற்கும். ஏன்னா வெடிப்புள்ள தொட்டியில் நம் பிரயாசங்கள் வீணாய் போய்விடும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. அயர்லாந்தில் ஒரு நல்ல சரித்திர புஸ்தகத்தில் வாசித்த வாசித்த சம்பவம் ஞாபகம் வருகிறது. அயர்லாந்தில் நல்ல ஒரு பிரிட்ஜ், ஹை பிரிட்ஜ் என்பது உயரமான பாலம் என்பது அதனுடைய பெயர். நிறைய பயன்பாட்டில் இருந்தது. இராணுவ வீரர்கள் போகிற இடம், இராணுவ ட்ரக் போகிற இடம், பெரிய கனரக வாகனங்கள் போகிற இடம், லட்சக்கணக்கான மக்கள் பயணித்த இடம். அதனால் பழைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அருமையான நல்ல உயரமான பிரிட்ஜ் பாலம். அதில் எப்படியோ ஒரு காற்றிலேயோ அல்லது பறவையின் மூலமாகவோ ஒரு விதை அந்த பாலத்தில் ஒரு கல்லில் விழுந்தது. இது யாருடைய கண்ணிலும் படவில்லை. ஆனால் நடந்த சம்பவம் என்றால், நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மழை பெய்கிற அயர்லாந்துலாம் பார்த்தீங்கன்னா, நல்ல நான் ஒரு முறை டிரான்சிட்காக அயர்லாந்து போயிருக்கிறேன். என்ன செழிப்பாக இருக்கும், நல்ல மழை பெய்கிற பிரதேசங்கள். Praise the Lord. So அதில் மழையோ எப்படியோ தண்ணி பட்டு அந்த விதையானது உள்ள அப்படி வேர் விட ஆரம்பித்தது. எவ்வளையோ புயல் சீற்றங்கள், காற்று, மழை வந்த போதும் அந்த பாலம் விழவில்லை. லட்சக்கணக்கானுடைய பயனுக்கும் பண்பாட்டுக்கும் ஆசீர்வாதமாக இருந்தது. ஆனால் இந்த வேர் அப்படி போய் நம்ம ஊர்லேயுமே பார்த்துக்கலாம், இந்த காக்கா இச்சம் போட்டதுனால ஆலம் ஆல மரங்கள், அரச மரங்கள் சில கட்டிடத்தில் பாலத்தில் வளர்கிறது பார்த்துக்கிறேன். எங்கள் கேம்பஸில் கூட ஒரு ஓட்டு கட்டிடத்தில் அப்படி ஒரு ஒன்று வளர்ந்துருக்கு. நான் வெட்டாம விட்டுருக்கேன், வெட்டணும் அது. ஆனால் இந்த வேர் போய் அது பெருசாகி பெருசாகி குறிப்பிட்ட நாள் வரும்போது பெரிய மரமாக தொங்குனதுனால அவங்க அதை அசால்ட்டாக விட்டாங்க. கடைசியில் அது பாலம் வெடித்து இனி பயன்படுத்தினால் அது ஆபத்தாய் மாறிவிடும் என்று பாலத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மறைவான விதை. சில நேரம் யாருக்கும் தெரியாத கோபம், எரிச்சல், பெருமை, வைராக்கியம், சில இச்சைகள், மறைவான சில காரியங்கள் நமக்குள் வளர்ந்து நம்முடைய வாழ்வை அழித்துவிடும். ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டிய நீங்கள் பயன்பாடற்றவர்களாய் பிரயோஜனமற்றவர்களாய் மாறிவிடுவீர்கள்.
இதைத்தான் சங்கீதத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது பத்தொன்பது பனிரெண்டுலே ரொம்ப அழகா வாசிக்கிறார். வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் பத்தொன்பது பன்னிரெண்டு.
சங்கீதம் பத்தொன்பது பனிரெண்டு.
தன் பிழைகளை உணர்கிறவன் யார்?
தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? ஒரு கொஸ்டின்.
மறைவான குற்றங்களுக்கு தன் என்னை நீங்கலாக்கும்.
தாவீது அழகா சொல்றாரு, மறைவான குற்றங்களுக்கு என்ன நீங்களாக்கும். சிலர் நமக்குள்ள குற்றம் இருக்கிறது நமக்கே தெரியாது. அதனாலதான் தாவீது கேட்கிறார், ஆண்டவரே வேதனை உண்டாக்க வழி ஆண்டு உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். ஹalleluya, ஹalleluya, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நல்லவர். மறைவான குற்றத்துக்கு உம்முடைய அடியானை விலக்கி காத்தருளும் என்று கேட்கிறார். இன்னைக்கு சிந்திச்சு பாருங்க, அந்த காலை நேரத்துல ஏதாவது குற்றம் இருக்குதா? கோபமா, எரிச்சலா, வைராக்கியமா, உண்மை இல்லாத சம்பவமா, பொய்யா இருந்த அறிக்கையிடுங்க. அறிக்கையிட்டு ஒரு புதிய வாழ்க்கை வாழுங்க. பிடுங்கி கெடுத்துருங்க, களையை பிடுங்கி எடுத்துருங்க, பிரச்சனை பிடுங்கி தூர எரிஞ்சிருங்க. ஒரு பெரிய பாலம், உயரமான பாலம், லட்சங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தது. ஹalleluya. ஆனால் ஒரு மறைவான விதை வளர்ந்து பெரிய மரமான போது பாலமே வெடித்து விட்டது. எச்சரிக்கையா இருப்போம். வாழ்க்கை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே சரி பண்ணினால் நிறைய நன்மைகள் உங்கள் மூலமாய் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் சபைக்கு நடக்கும். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். உங்களை வாழ்த்துகிறேன். கண்டுபிடித்து பரிசுத்தமாக்குற நாட்களாய் மாறட்டும். Praise the Lord. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு மாணவனுடைய கிருபை தாங்குவதாக ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஒரு காலத்தில் பிரயோஜனமாய், ஒரு காலத்தில் ஆசீர்வாதமாய் பயன்பாட்டாய் இருந்த நாங்கள் இன்னைக்கு பயனற்று போகிறோமே ஏன் என்கிற உணர்வை காலையில தந்தீர். மறைவான குற்றங்கள் இருக்குமானால் எங்களை உணர்த்துங்கப்பா. பிடுங்கி தூர எறிந்து பரிசுத்தமாக்குற நாட்களாக மாறட்டும். பிள்ளைகள் ஆசீர்வதியும். தாவீது கேட்டார், பின் நாட்களில் தாவீதின் குமாரனே என்று இயேசு அழைக்கப்பட்டாரே, அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை எங்களுக்கு தார். பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.